சதவீத இடஒதுக்கீட்டில் ஏறத்தாழ 7000க்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்களை இன்னைக்கு அடையாளம் காட்டியிருக்காங்க. சிந்திச்சு பார்க்கணும். நல்ல அக்மார்க் முத்திரை பதித்த ஆட்சியை கொடுத்தவர் edapadiyar. மக்களை காத்தவர் edapadiyar. மக்கள் விரோத அரசு விடியாத திராவிட மாடல் அரசு. இந்த விடியாத திமுக அரசை மிக விரைவில் நாட்டை விட்டு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? கேட்கலையே. மிரட்டி மட்டும் இல்ல, கொள்ளைகார கும்பல், கொடூர செயல் செய்யக்கூடிய அத்தனை இதற்கு துணிந்தவர்கள். குறிப்பாக பாலியல் வன்கொடுமை, போதை கலாச்சாரம் உச்சபட்சமாக இருக்கக்கூடிய உண்மையிலேயே என்ன கொடுக்கல edapadiyar? 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி, சீரும் சிறப்புமான ஆட்சி, அக்பர் முத்திரை பதித்த ஆட்சி. கொரோனா காலம் மக்களை பாதுகாத்த உன்னதமான தலைவர் edapadiyar. கஜா புயல், வரதா புயல், எல்லா இதையும் வந்து ஆளுமை திறனோட கையாண்டு மக்களை காத்தவர் edapadiyar. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி தொடரும். அம்மாவுடைய அத்தனை திட்டங்களும் மானியங்களும் கிடைக்கும், கிடைக்கப்பெறும். தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம் 25,000, பிளஸ் 2 படித்த பெண்களுக்கு, கல்லூரி சென்ற படித்த பெண்களுக்கு 50,000, மகப்பேறு திட்டம், அத்துணை மகளிருக்கான திட்டமும் மீண்டும் edapadiyar தலைமையில் அமையப் போகும் அரசு உறுதி செய்யப்பட்டது. கண்டிப்பாக இதெல்லாம் கிடைக்கும். மக்கள் கிட்ட நம்ம போய் சேர்க்க வேண்டிய விஷயத்தை உண்மையை சொல்லுவோம், பொய் சொல்ல வேண்டாம், உண்மையை சொல்லுவோம். மீண்டும் அம்மாவுடைய அரசு, இது அம்மாவுடைய தொகுதி. மேதின கூட்டம் நம்ம எல்லாம் சபதம் ஏற்போம். அம்மாவுடைய தொகுதி, அம்மாவுடைய ஆளுமை உலகத்துல எந்த தலைவருக்கும் கிடையாது. மிகப்பெரிய ஆளுமை அம்மா. அவர்கள் வழியில் தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய்ன்றதை தாண்டி edapadiyar 100 அடிக்கு மேல பாய்ஞ்சி மக்களை இன்று தன்னுடைய ஆளுமை திறனால கண்டிப்பாக 26 நம்முடைய இலக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. வெற்றி உறுதி. வந்திருக்கக்கூடிய பாக செயலாளர்கள், பாக பொறுப்பாளர்கள் அனைவரும் மக்களிடையே போயிட்டு உண்மையை சொல்லுவோம். கரண்ட் ரேட் ஏறி போச்சு, பால் ரேட் ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, வீட்டு வாடகை ஏறி போச்சு, அத்தியாவசிய பொருள் ஏறி போச்சு, அரிசி ரேட் ஏறி போச்சு. உண்மையை சொல்லுவோம். ஆட்டோ வந்து எடுத்துட்டு போனா அன்னைக்கு தொழிற்சங்க, ஆட்டோ தொழிற்சங்கம் வந்திருக்காங்க. போலீஸ்காரன் எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து கேஸ். இப்பெல்லாம் பேசுறது கிடையாது. போட்டோ எடுத்து போட்டு உடனே ஃபைன் 10,000. ஆட்டோ அங்கேயே விட்டு போயிடுறாங்க. ஏழை பழைய வறுமை கோட்டு கீழே பின்தங்கிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? அருள் கூர்ந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் புரட்சி தலைவர் ரத்தத்தின் ரத்தங்கள். இங்க நான் பேர் படிக்கல, எல்லாருமே எம்ஜிஆருடைய கடவுளுடைய வள்ளலுடைய வாரிசுகள் விதைச்சிருக்காரு. அதிமுகவுக்கு அழிவே கிடையாது. மீண்டும் அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில் அமைவது உறுதி.
காலம் பதில் சொல்லும். நம்மை அடக்குமுறையில் அடக்கிக் கொண்டிருக்கும் இந்த விடியாத திராவிட மாடல் அரசு நாம் எல்லோரும் சேர்ந்து விரட்டி அடித்து edapadiyar தலைமையில் 26இல் ஆட்சி அமைப்போம் என்று இந்த இனிய நேரத்தில் கூறிக்கொண்டு நன்றி உரையை நான் நல்க எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.